ஸோ நீங்களும் சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் வந்து 12,000 சார்ஜஸ் பண்ணி கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஃபைலுமே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நார்மலாக ஒரு பிளாக் அப்படின்னா அது G+2 வரைக்கும் நம்ம வந்து 1500க்கு வந்து நம்ம ஃபைல் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம போட்டதுலேயே பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லலாம் இது வரைக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 7 பிளாக் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு மேஜரான பிளாக்ஸ் எல்லாமே எக்ஸிஸ்டிங் பிளாக்கு. நம்ம வந்து இதுல 2 பிளாக் மட்டும் ப்ரொபோஸ்டு பிளாக், அது நம்ம வந்து ட்ரை பண்ணோம். ஸோ அப்படி ட்ரை பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 49 எரர் வந்துச்சுங்க. ஸோ அந்த 49 எரரையும் கிளியர் பண்ணி நம்ம லாஸ்ட்டாக வெரிஃபைட் பண்ணி சக்ஸஸ் பண்ணோம். ஸோ அந்த ஃபைல் தான் இது. ஸோ இது எப்படி நம்ம பண்ணோம் அந்த மாதிரி வந்து நம்ம ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு இந்த ஃபைலு. இதில் வந்து நம்மளுடைய பிளாக்குடைய ரிப்போர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பிளாக் வைஸ் சம்மரின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் நம்பர் பிளாக் 3 வந்து எக்ஸிஸ்டிங் டீட்டெயில். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு காலேஜ் வந்து காலேஜுக்கான பில்டிங். மொத்தம் இதில் 7 பிளாக் இருக்கு. அதில் பிளாக் 3 வந்து காலேஜ் ஹாஸ்டல். ஸோ பிளாக் 4உமே காலேஜ் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சிருக்கோம். இதில் வந்து 3 ஃப்ளோர் இருக்கு. இதில் நம்ம 2 ஃப்ளோர், அதாவது கிரவுண்ட் ஃபர்ஸ்ட், இதில் வந்து கிரவுண்டு G+2 அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாக். ஸோ பிளாக் 5ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் வித் கிச்சன், இந்த மெஷ். ஸோ அந்த நம்ம கேன்டீன் அந்த மாதிரி விஷயத்த டைனிங் வித் கிச்சன் சொல்லி நம்ம செப்பரேட் பண்ணி அதில் போட்டிருக்கோம். இதுவுமே கிரவுண்ட் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான். அதுக்கான டீட்டெயில்டு வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து எக்ஸிஸ்டிங் பில்டிங்காக நம்ம கொடுத்துருக்கோம். அனதராக வந்து ப்ரொஃபஷனல் அண்ட் பிஸ்னஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் இருக்குது. இது வந்து அவங்க வந்து பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த கலர் கோடிங் கொடுத்து நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது காலேஜ் பில்டிங், அதுவும் எக்ஸிஸ்டிங். இந்த 7 பில்டிங் வந்து எக்ஸிஸ்டிங் பில்டிங்கு. ஸோ அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா டோட்டலாக எக்ஸிஸ்டிங் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. 4941.51 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எஃப்எஸ்ஐ ஏரியாக்குள்ளே நம்ம இதில் நம்ம சேர்த்துருக்கோம் ஃப்ளோர் ஏரியா ப்ளஸ் எஃப்எஸ்ஐ. இப்போ தான் நம்ம ப்ரொபோஸ்டு பில்டிங்குள்ளே வரோம். ப்ரொபோஸ் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பிளாக் வந்து காலேஜ், ரெண்டாவது ஒரு பிளாக் வந்து ஆடிட்டோரியம் மீட்டிங் ஹால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தையுமே நம்ம வந்து இங்கே ப்ராப்பராக வந்து நம்ம இங்கே டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் டோட்டல் நம்பர் ஆஃப் பிளாக் வந்து 107. லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி ஒரு ரெசிடென்ஷியல் ஃபைல் போட்டோம். அது வந்து 104, டூலிங் யூனிட் வந்து 104. மேபி நம்ம அடுத்த வீடியோவில் அந்த ஃபைலோடைய ரிவ்யூ மாதிரி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த ஃபைல் நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு இருக்கோம். So total number of block வந்து 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸிஸ்டிங் பில்டிங் அப்ரூவலான்னு கேட்டிருக்கோம். எஸ், அப்ரூவல் தான் நம்ம வாங்கி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எஃப்எஸ்ஐ வந்து நமக்கு வந்து 3 3ஓட அதிகமாக கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டியூஷன்ன்றதுனால நமக்கு வந்து ரோடு வித்தை பேஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க, நமக்கு ப்ரொவைட் ஆகிருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வெரிஃபைட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் வந்து ஸ்டேட்டஸ் அப்படி வந்து வெரிஃபிகேஷன் கொண்டு வந்தோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் வேலை செஞ்சோம். இதோடைய ஃபைலோடைய ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதில் இத்தனை செட்பேக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதுதான் எக்ஸிஸ்டிங் பில்டிங்க்கான ஃபைலு. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ப்ரொப்போஸ்டு டயக்ராம். கொஞ்சம் பெரிய ப்ராஜெக்ட்ஸ் தான். ஸோ நம்ம டைம் எடுத்து நம்ம இது ஒர்க் பண்ணோம். ஸோ நீங்களும் சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் வந்து 12,000 சார்ஜஸ் பண்ணி கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஃபைலுமே போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நார்மலாக ஒரு பிளாக் அப்படின்னா அது G+2 வரைக்கும் நம்ம வந்து 1500க்கு வந்து நம்ம ஃபைல் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு கிளாஸஸ் வேணும், அதாவது கேட் கிளாஸஸ் வேணும், இல்லை ஸ்கெட்சப் கிளாஸஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கிளாஸஸும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கொரியுமே கிளியர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் கொரிக்கு நம்ம 300 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணி கொரியுமே கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை முத முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க கமாண்டை கீழே போடுங்க. நன்றி, வணக்கம்.